பைரவருக்கு மிளகாய் பொடி அபிஷேகம் காரணம் இதுதான். பைரவருக்கு பால், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, மஞ்சள், கரும்பு சாறு, பஞ்சாமிர்தம், நல்லெண்ணெய் மற்றும் பல வகையான பழசாறுகள் கொண்டு அபிஷேகம் செய்து பார்த்திருப்போம். ஆனால் கன்னிகைப்பேர் என்ற ஊரில் உள்ள சிவானந்தீஸ்வரர் கோவில் பைரவருக்கு மிளகாய் பொடியில் அபிஷேகம் செய்யப்படுகிறது. பைரவருக்கு எதற்காக மிளகாய் பொடியில் அபிஷேகம் செய்கிறார்கள் என்று பார்க்கலாம். பைரவருக்கு மிளகாய் பொடியில் அபிஷேகம் செய்வதால் எதிர்மறை எண்ணங்கள் நீங்குவதாகவும் அதனால் இது சக்தி வாய்ந்த அபிஷேகமாகவும் பார்க்கப்படுகிறது. யார் யாரெல்லாம் இந்த அபிஷேகம் செய்யலாம்? பணம் மற்றும் தங்கம் முதலானவற்றை தொலைத்தவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், திருட்டு மற்றும் ஏமாற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த அபிஷேகத்தை மேற்கொள்ளலாம். திருட்டினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த அபிஷேகத்தை செய்யும் போது திருடியவர்கள் சட்டத்தின் முன் வந்து நிற்பார்கள் என்றும் தங்களுக்கு நீதி கிடைக்கும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. மிளகாய் பொடியால் அபிஷேகம் செய்து பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் பால் அபிஷேகம் செய்து பைரவரை குளிர்வித்து பிரார்த்தனையை நிறைவு செய்ய வேண்டும். சென்னை பெரியபாளையம் சாலையில் 36 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது கன்னிகை பேர் என்ற கிராமம். இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் சிவானந்தீஸ்வரர் கோவில் உள்ளது. திருவள்ளூரில் இருந்தும் பெரியபாளையம் வழியாகவும் இக்கோவிலுக்கு செல்லலாம். எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த நாளில் பைரவரை வழிபட வேண்டும்? சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமையிலும், கடக ராசிக்காரர்கள் திங்கட்கிழமையிலும், மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையிலும் பைரவரை வழிபாடு செய்யலாம். மிதுனம், கன்னி ராசிக்காரர்கள் புதன்கிழமையிலும், தனுசு, மீனம் ராசிக்காரர்கள் வியாழக்கிழமையிலும், ரிஷபம், துலாம் ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமையிலும் வழிபாடு செய்யலாம். மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் சனிக்கிழமையிலும் பைரவரை வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் நடக்கும் என்பது ஐதீகம்.